Tamil சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவர் robo shankar. Vijay டிவியின் மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்து இன்று வெள்ளித்திரையில் முக்கிய நட்சத்திரமாக மாறியுள்ளார். இவருடைய மகள் Indraja Shankar தளபதி விஜயின் bigil படத்தின் மூலம் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார். ஆனால் அதன்பின் தொடர்ந்து நடிக்கவில்லை. கார்த்திக் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின் இந்திரஜா மற்றும் அவருடைய கணவர் கார்த்திக் இருவரும் vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான mr and mrs chinnathirai நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அந்த நிகழ்ச்சியில் இவர்கள் சில வாரங்கள் போட்டியாளராக இருந்து வந்த நிலையில் இந்திரஜா கர்ப்பமாக இருப்பதாக அறிவித்தார். இதனால் அந்த நிகழ்ச்சியிலிருந்து இவர்கள் பாதியிலேயே விலகினார்கள். கர்ப்பமாக இருந்து வந்த இந்திராஜாவிற்கு தற்போது ஆண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தையும் அம்மாவும் நலமாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. robo shankar தாத்தாவாகியுள்ளார். ரசிகர்கள் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைத்தளங்களில் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் உடனுக்குடன் செய்திகளுக்கு இப்போவே கோலிவுட் காம்பஸ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.